புதுச்சேரி சட்டப்பேரவையில் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் இரங்கல் கூட்டத்துக்கு பிறகு புதுச்சேரியில் நடக்கக்கூடிய மிக மோசமான அந்த குடிநீரில் விஷ நீர் கலந்து மக்கள் உயிரிழந்த பிரச்சனை பற்றி பேசுகிறதுக்கும், கடந்த சட்டமன்றத்தில் அறிவித்த திட்டம் எதையும் நிறைவேற்றாமல் இருக்கிறதுக்கும், அரசு ஊழியர் பல பாட்ட போராட்டம் நடத்தின்னு இருக்காங்க. பல நிலைகளில் எல்ஏடியில் நிறைய பிரச்சனை நடந்துருக்குது. பல துறைகளில் அதிகாரிகள் இல்லை. எலக்ட்ரிசிட்டி தனியார் மயமாக்குறீங்க. காரைக்கால் போர்ட்டை வந்து தனியாருக்கு தார வார்த்து கொடுத்துட்டீங்க. புதுச்சேரியுடைய வருமானத்தெல்லாம் வந்து இழந்துன்னு வரீங்க. ஏறக்குறைய 19 கார்பரேஷனை சாத்தி இருக்கிறீங்க. வேலை இல்லாமல் 10,000 பேர் பட்டவங்க நீ தெருவில் நிற்கிறாங்க. நீங்கள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறீங்களே கூட எதையும் செய்யலை. இன்றைக்கி வந்து முதியோர் பென்ஷனை வந்து ஏற்றி தரேன்னு சொன்னீங்க. நாங்கள் ஏற்றி கூட கேட்கல உங்களை. இரு வயது முதிர்ந்தவங்களுக்கு பூரா கொடுங்கன்னு சொல்கிறோம். அதேமாதிரி வந்து நீங்கள் 1000 வந்து 2500 ரூவா தரேன்னு சொன்னீங்க மகளிர் உதவித்தொகையை. நீங்கள் அந்த 1000 இன்னும் முழுசாக முடிக்கல. இதுபோல் வந்து மக்களுக்கு வந்து எது தேவையை செய்யாமல் பேரளவில் இந்த சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்ட எல்லா திட்டமும் வந்து எதுவும் நடக்கலை. அதை தான் கண்டித்து நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த போராட்டம் நடத்திருக்கோம். புதுச்சேரியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் யாரும் வந்து இந்த அரசாங்க கட்டுப்பாட்டில் இல்லை. எந்த அரசாங்க அதிகாரிகிட்டும் போய் எந்த வேலையும் எங்களால் வாங்க முடியல. தனியாக ஒரு கவர்மெண்ட் நடந்துனுக்குது. கவர்னர் நடத்தக்கூடிய ஒரு கவர்மெண்ட் தனியாகவும், இங்கே இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் வேண்டி நடத்தக்கூடிய அதிகாரிங்க ஒரு கவர்மெண்ட்டாக நடத்திருக்காங்க. எந்த அதிகாரிக்கும் எந்த அமைச்சருக்கும் கோஆர்டினேஷன் கிடையாது. மிக ஒரு மோசமான கவர்மெண்ட் நடந்துனுக்குது. இதெல்லாம் நாங்கள் பேசணுன்றதுக்கோசம் தான் இன்றைக்கி சட்டமன்றத்தில் கேட்டோம். சட்டமன்றம் ஆரம்பித்த 8 நிமிஷத்துலேயே எங்களை தூக்கி வெளியே குண்டு கட்டாக போட்டுருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகத்தில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுடைய பிரச்சனைகளை இந்த சட்டமன்றத்தில் வந்து பேசுறதுக்கு தான். நாங்கள் வந்து பேசுறதுக்கு வந்து மக்கள் பிரச்சனை பேசுறது தான் கேட்டோம். எங்களை தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. இதை கண்டித்து நாங்கள் இப்போ சபாநாயகர்கிட்ட வந்து போராட்டம் பண்ணி எங்களை தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. இங்கே வந்து